வணக்கம், நான் நடிகர் ஐசக் பாண்டியன் பேசுகிறேன். நடிகர்னு யோசிப்பீங்க. வாழை படத்தில் பாருங்கள், வாழை படத்தில் நடிச்சிருக்கிறேன். இப்போ வந்து என்ன வீடியோன்னு சொன்னால், ஒரு 1 HP monoblock அதை அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அந்த மோனோபிளாக் மோட்ரு வந்து நான் எங்கே வாங்கியிருக்கேன்னு சொன்னால், கோயம்புத்தூரில் வேல்முருகன்கிறவர் வந்து சுபம் மோட்டார்ஸ்னு வச்சுருக்கார். அவர்கிட்டருந்து இந்த மோட்டாரை வாங்கியிருக்கேன். அவர் என்னுடைய நண்பர், திருநெல்வேலிக்காரர். அவர்கிட்டருந்து நான் மோட்டர் வாங்கியிருக்கிறேன். மோட்டாருடைய விலை 4500 ரூபா. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அது இது இந்த எல்லாம் சேர்ந்து அனுப்பியிருக்கிறாரு. 5500 ரூபா ஆச்சு. தனம் ட்ராவல்ஸ் பஸ் ட்ராவல்ஸில் அனுப்பிட்டார். அது ஒரு 100 ரூவா சார்ஜோடு போயிட்டு 100 ரூவா கொடுத்து வாங்கி கொண்டாந்து வச்சாச்சு எல்லாம். இப்போது அந்த மோட்டரை பற்றி சொல்லணும்னு சொன்னால், கோர் லென்த்து வந்து 70. ஆமாம், சிஆர்ஐ டெக்ஸ்மோ இந்த மாதிரியான கம்பெனிகள் வந்து இப்படிப்பட்டதான காயிலை தான் பயன்படுத்துது. 10க்கு 71, அதாவது 900 கிராம் காப்பர் ஒயர் காயில். ஒரு மணி நேரத்துக்கு 10,000 லிட்டர் இறைக்கும். ஆமாம், ஆழம் வந்து 20 அடி வரை எடுக்கிறோம். உயரம் வந்து 16 அடி. மித்தபடி இது வந்து பம்ப் செட்டு தான் இது. ஆமாம், பம்பு செட்டு. நல்ல ஃபோர்ஸாக தண்ணி வந்து வெளியே நிறைய அவுட்புட் கொடுக்கும். நான் அவர்கிட்ட கேட்டது அப்படி தான் கேட்டேன். எனக்கு வந்து தண்ணீர் நல்லா இறைக்கணும். 1 HP மோட்டரில் நிறைய வகைகள் இருக்குது, நிறைய டைப் இருக்குது. 3/4 இன்ச்சு ஓஸ் மாட்டுற மாதிரியும் இருக்குது. நான் என்ன சொன்னேன்னு சொன்னால், தண்ணீரை நிறைய வேகமாக சீக்கிரமாக தண்ணீரை இறைக்கணும். ஏன்னு சொன்னால், நான் கட்டுமான பொருள் இயந்திரங்கள் வாடகைக்கு கொடுக்குற கடை வச்சுருக்கேன், சாம் பவர் டூல்ஸ் அப்படின்னு. அப்போ அந்த கடையில் வந்து வாடகைக்கு இருக்கிறவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, நாங்கள் வானம் தோண்டிகிட்டு இருக்கோங்க, தண்ணீர் நிறைஞ்சிட்டு வேகமாக தண்ணீர் இறைக்கணும், அந்த தண்ணீர் நிறைய ஊறுது, வேகமாக தண்ணீர் இறைக்கணும், வானம் தோண்டியிருக்கிறோம் அல்லது செப்டி டேங்க்கு தோண்டியிருக்கிறோம், இந்த மாதிரி இடங்களுக்கு எங்களுக்கு தண்ணீர் இறைக்க மோட்ரு வேகமாக இறைக்கிற மோட்ரு வேணும், அவுட்புட் அதிகமாக இருக்கணும் அப்படி சொல்லும்போது வேல்முருகன்ட்டு நான் சொன்னேன், இப்படி எனக்கு அதிகமாக தண்ணீர் இறைக்கணும், சும்மா காலையில் போட்டால் சாயங்காலம் 4 மணி வரை ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கக்கூடாது, அப்படிங்கிற தண்ணி அள்ளி வீசணும் அப்படின்னு நான் சொன்னார். அவர் சொன்னார், இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு 10,000 லிட்டர் இறைக்குங்க, இந்த மோட்டரை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு அனுப்பி வச்சுருக்காரு. ஆமாம், மோட்டார் ரொம்ப அருமையாக இருக்குது. சுபம் மோட்டார்ஸ் கோவை, அவர் பேர் வேல்முருகன். அவருடைய செல் நம்பர் சொல்கிறேன், 95 975 05 977. சரிங்களா?
அதாவது செக்ஷன் 1.5, டெலிவரி 1.5, 1.5 இன்ச்சு ஓஸ் போடுற மாதிரி. ஆமாம், இப்போ வந்து நம்ம வந்து இதை மோட்ரு வந்து வாங்கியிருக்கிறோம். இதை வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம். உள்ள என்னெல்லாம் இருக்குது, என்ன அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறத அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். லட்சுமி மோட்டார். இது வந்து ஃபுட்பால் வந்திருக்கு. சுப்ரீம் கம்பெனி ஃபுட்பால் வந்திருக்கு. அப்புறம் 1.5க்கு 1.25 நிப்பிள் வந்திருக்கு. அப்புறம் செல்லாக்கு நூல் எல்லாம் வந்திருக்கு. Delivery pipe. Motor பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குன்னு பார்க்க. ஆமாம், இதில் ஃபிட் பண்ணக்கூடியதுன்னு நினைக்கிறேன். இப்படி இப்படி ஃபிட் பண்ணி இதில் வந்து 1.25 ரிடியூசர் போட்டிருக்கிறாங்க. 1.25 ஓஸ் போடணும்.
இது செக்ஷனில் 1.5. அப்போ தண்ணீர் வந்து 10,000 லிட்டர் இறக்கி, 10,000 லிட்டருக்கு அதிகமாக தான் இறைக்கும். ஆனால் சொல்லுது 10,000 லிட்டர் சொல்கிறாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு. நீங்களும் மோட்ரு சம்மந்தமாக எதுவும் உங்களுக்கு வாங்கணும், அது சம்மந்தமான காரியங்கள் இருக்குமானால் நண்பர் வேல்முருகன், அவர் திருநெல்வேலிக்காரர், கோயம்புத்தூரில் கம்பெனி வச்சுருக்காரு, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்பர் ஏற்கனவே அவர்கிட்ட நான் நம்பர் சொல்லியிருக்கேன். ஸ்க்ரீன்லேயும் இந்த நம்பர் காமிக்கிறேன், பார்த்துக்கிடுங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.